என்னங்க நீங்க தவளைய முழுங்குற பாம்புன்னா உங்களை முழுங்குற கழுகு நம்ம வீட்டை சுத்தி பறக்குது.
அம்மோ,
அதை நாம பிடிக்கணும். உங்க மூளை எவ்வளவுதான் சாண பிடிச்சாலும் உங்க மண்டை மழுங்கி போச்சுங்க.
ஒரு வேலை செய்யறியா?
சொல்லுங்க.
என்ன சாகடிச்சிரு, சாகடிச்சிரு.
செத்த பாம்பு அடிக்கிறது எங்க வம்சத்துல இல்லைங்க. உங்களை சாவடிக்கணும்னா லாக்கப்ல இருக்கிற விஜயா தான் வந்து சாவடிக்கணும். இல்ல உங்களை நீங்களே பைத்தியம் ஆகிட்டு சாவணும்.
அம்மோ, இவன் என்ன கன்ஃபியூஸ் பண்றான்டா, இவன் என்ன கன்ஃபியூஸ் பண்றான்டா.
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க.
இவனை எடுத்துட்டு போங்கடா, இவனை எடுத்துட்டு போங்கடா. ஆபீசர், அவன் சொல்றதும் கரெக்ட் தான்.
Yes sir. நாளைக்கு கோர்ட்ல ஆஜர் பண்றோம். நாளைக்கு தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்.
ஒரு police ஆபீசரா இருந்துகிட்டு தீவிரவாதி ஆகிறது சட்டப்படி குற்றம்னா, கல்யாணம் ஆகாமலே தாயாகிறது சமூகத்துக்கே அவமானம். தான் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்காட்டி போனாலும் வயிற்றுல வளர தம் பிள்ளைக்கு அப்பா யாருன்னு சொல்ல முடியுமா? நீ அரெஸ்ட் ஆன நாள்ல இருந்து உன்னை பாக்குறதுக்கு அவர் ஏன் வரல? நான் நிரபராதி, நான் நிரபராதி நீ கோர்ட்டு முன்னால கத்தினாலும் என் மனைவி குற்றவாளி இல்லைன்னு இந்த நீதிமன்றத்துல நிரூபிக்கிறதுக்கு அவருக்கு ஏன் தைரியம் வராம போச்சு? சோ உன் புருஷன் கூட ஒரு தீவிரவாதி, அதனாலதான் அவர் தலைமறைவா இருக்காரு. இதுதான் உண்மை your honour. சரி, உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்ல கல்யாணம் ஆகாமலேயே?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் என்ன அக்னி சாட்சியா பந்தல கட்டிட்டாரு. நீங்க நினைக்கிற மாதிரி அவர் சாதாரணமானவர் இல்ல, ரொம்ப பெரிய மனிதர். என் மேல அவருக்கு ரொம்ப பிரியம். அவருக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப இஷ்டம். ஆமா, என் புள்ள ஒரு பெரிய மனிதரோட வாரிசு. இப்ப லாயர் சொன்னது உண்மைன்னு நம்பி வாய்ப்பு அந்த மாதிரி பேசி செய்யாத குற்றத்தை ஒத்துக்க வைக்கிறதா உங்க சட்டம்னா அந்த சட்டத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
இந்த வழக்கு முழுவதையும் விசாரித்ததில் மிஸ்ஸஸ் விஜயா தன் உத்தியோக தர்மத்தை மீறிய ஒரு கொடிய கொலையாளி என்று கோர்ட்டார் நம்புகின்றனர். இபிக்யூ செக்ஷன் முன்னூத்தி ரெண்டு பிரகாரம் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. அவர் கர்ப்பவதியாகையால் அவர் பிரசவமானதும் தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று மனோதர்மப்படி கோர்ட் ஆணையிடுகிறது.
மேடம்
அம்மா, என் புள்ள அனாதை இல்லம்மா.
வாங்க.
என்னங்க,
ம்.
என் புள்ள அனாதை இல்லைங்க. என் புள்ள அனாதை இல்ல, அனாதை இல்ல. நான் யார்கிட்ட சொல்றது இதை? நான் யார்கிட்ட சொல்றது? என் புள்ள அனாதை இல்ல.
நான் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அந்த அப்பாவி பொண்ணு அனுபவிக்கிறது அநியாயம். சட்டம் தோத்து போனாலும் பரவாயில்ல, ஆனா நீதி தோத்து போக கூடாது, தோத்து போகவே கூடாது.
ஓ அக்கா, சின்ன புள்ள செவத்துல கண்ணா பின்னான்னு கிரிக்கின மாதிரி உன் மருமவ நடவடிக்கையை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
கரெக்ட். நாம சந்தேகப்பட்டு என்ன ஆகுறது? அவ நம்பணும் இல்ல.
பூச்சி கத்திரிக்காயில இருக்கிற புழுவும் எறாவோட சேர்ந்து வருபட்டுச்சுங்கிற கதைய இந்த பொண்ணை அவன் நம்புற மாதிரி நம்ம புடிச்சு காமிக்கணும். நான் அந்த வேலையை பண்றேன்.
நில்லு. ஐயோ, என் குடும்பம் இப்படி கேவலமா போயிடுச்சு. என் மருமக இப்படி செஞ்சிட்டு இருந்தா நான் இந்த தெருவுல எப்படி தலை நிமிர்ந்து நடக்கிறது?
போதுமா?
ரயில்ல விழுந்து சாவ போறேன்.
ஓ எக்கோ, கூத்தாண்டவர் கோயில் என்ன சமாதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ சாவு. எங்க அக்கா நீ போனதும் இனி எனக்கு வாழ்க்கையே வேண்டாம்.
வாய் மூடுங்க. இப்ப என்ன நடந்துச்சு? இப்ப என்ன நடந்துச்சுன்னு கத்துறீங்க?
என்ன நடக்கணுமா? நடந்தது போதும். என் புள்ள இனி கஷ்டப்படக்கூடாது. அவனுக்கு என் தம்பி பொண்ண உடனே கட்டி வச்சிடுறேன்.
ஜென்மத்தோட பிறந்தது செருப்பால் அடிச்சன போவாதானே, நடந்தது போதாதானே?
போதும் நிறுத்து. உங்களுக்கு தான் பேச தெரியும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு பேச தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் வாய் திறந்தேன்னா
சாந்தி, அதிகமா பேசுறது நீதான். நானும் பார்த்ததுனாலதான் கேட்கிறேன். நீ செஞ்சதுக்கு இப்ப என்ன பதில் சொல்ற? அம்மா, இன்னைக்கு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அப்ப நீ சொன்ன மாதிரி உங்க அண்ணன் பொண்ணை கட்டிக்கிறேன். இவ டைவர்ஸ் பண்ணிக்குவாளோ இல்ல வீட்டு வேலைக்காரியா இருப்பாளோ இல்ல வீட்டை விட்டு போயிடுவாளோ போகட்டும். இனிமே இவ என் மனைவி இல்ல.
என்னங்க இப்படி அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வராதீங்க.
ஏன் இருக்க கூடாது?
பசுமையான குடும்பம் பாழாக கூடாதுன்னு தான்.
இது பசுமையான குடும்பம் இல்ல, மானம் போன குடும்பம். அதனாலதான் இந்த முடிவு எடுத்தேன்.
நீங்க எந்த முடிவு வேணாலும் எடுங்க, ஆனா நீங்க அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முந்தி உங்களோட நான் தனியா பேசணும்.
என்ன நீ பேசணும்?
உங்க அம்மா என்னை பத்தி சொன்னதெல்லாம் பொய் இல்ல, உண்மைதான். அது தெரிஞ்சு வேற கல்யாணத்துக்கு நீங்க முடிவு எடுக்கிறது கூட தப்பில்ல. நிஜமா நான் உங்க மனைவி சாந்தியா இருந்தா நான் உங்க மனைவி இல்ல, சிபிஐ ஆபீசர் விஜயா. எனக்காக இவ்வளவு செஞ்ச சாந்தி வாழ்வு என்னால கெட்டு போறதையும் அழிஞ்சு போறதையும் நான் சகிக்க முடியாது. அதனாலதான் இந்த உண்மையை உங்களுக்கு சொல்றேன்.
மிஸ் விஜயா, இந்த உண்மை சாந்தி கர்ப்பம் தெரிஞ்ச அன்னைக்கு நீ சாரி நீங்க police ஸ்டேஷனுக்கு போய் அவளை சந்திச்ச போய் நான் சந்தேகப்பட்டேன். மனைவிங்கிற முறையில நீங்க என்னை விட்டு விலகின போவே நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். கோர்ட்ல சாந்தி படுற வேதனையும் துன்பத்தையும் பார்த்து அதை உறுதிப்படுத்திக்கிட்டேன். இந்த உண்மையை உங்க வாயால சொல்ல வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட அவ்வளவு கடுமையா பேசினேன். ரெண்டு பெண்கள் சேர்ந்து இவ்வளவு தைரியமா உறுதியா முடிவெடுக்கும் பொழுது ஒரு police ஆபீசரான என்கிட்ட ஏன் சொல்லல? Are you doubting about my sincerity? என் மனைவி சாந்தி ஒரு அப்பாவின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த அப்பாவித்தனத்துல கூட இவ்வளவு தைரியமும் தியாகமும் இருக்குன்னு இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அவ புருஷன் சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன்.
மிஸ்டர் அசோக், ஒரு உதவி செய்யுங்க. எனக்கு பதிலா சாந்தி தண்டனை அனுபவிக்கிறது அநியாயம். உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால என்ன சட்டப்படி ஒப்படைச்சிட்டு உங்க மனைவியை விடுதலை செய்யுங்க.
இந்த நிலைமையில நீங்க பின்வாங்கினா என் மனைவி தோத்து போனதாயிடும். நீங்க குற்றவாளி தான் முத்திரை குத்திடுவாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில நான் தோத்து போயிடுவேன். நீங்க நிரபராதின்னு நிரூபிச்சாதான் நாம மூணு பேருமே ஜெயிப்போம். அப்பதான் சாந்தியோட தியாகத்துக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும்.
சாந்தி தோத்து போக கூடாது. பஞ்சநாத்துக்கு கொடுத்த டைம் முடிஞ்சும் அவன் கிட்ட அந்த ரியாக்ஷனே வரல. அவர் பொண்ணு நந்தன் வர்மா கிட்ட கொண்டு போனோம்.
அதே சமயத்துல நீங்களும் நிரபராதின்னு ப்ரூவ் ஆகணும். அதுக்கு மேயரை ஷூட் பண்ண பரமசிவன் நமக்கு தேவை. அந்த ராஸ்கல் எங்க இருந்தாலும் சரி, அவனை நான் கொண்டு வரேன்.
இதுக்கிடையில அந்த பொண்ணு உங்க கையில சிக்காம நீங்க பாத்துக்கோங்க.
கிழிச்சிங்கடா. என் பொண்ணை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல என் பதவியை எப்படி ராஜினாமா செய்ய போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நான் யோசிக்கிறதெல்லாம் அந்த நந்தனவர்மா பத்தி தான். அவர் டெல்லிக்கு போற பிளைட் சரியா ஆறே முக்கால் மணிக்கு, நாலு மணிக்கெல்லாம் ஜோதி லிங்கேஸ்வர ஆலயத்துல இந்த தேசத்தின் ஒற்றுமைக்காக அவர் லட்சார்ச்சனையும் அபிஷேகம் செய்ய போறாரு. அங்கேயே அவர் பேச்சு மூச்செல்லாம் அடங்கி பிரேதமாகிறதுக்கு சாப அபிஷேகத்தை நான் செஞ்சு காட்டுறேன்.
பஞ்சநாதம், நந்தன் வர்மாவை கொல்ல வேண்டியது ஏன் பொறுப்பு? நீங்க எப்ப என்ன செஞ்சாலும் அதை என்கிட்ட சொன்னப்புறம் தான் செய்யணும். மத்தவங்க தலையிடுறத நான் விரும்பல.
ஐயோ அம்மோ, நிழலை காட்டி என்ன பயமுறுத்துறியாடா?
ஐயா, நான் இல்லைங்க, நான் இல்லைங்க.
ஒண்ணு
நிழல் இல்ல, நான் நான் ஒத்துக்கிட்ட வேலை எப்பவும் தோத்து போனதில்லை. நாளைக்கு டெல்லிக்கு போக போறது அவன் இல்ல, அரசு மரியாதையோட இறுதி யாத்திரைக்காக அவன் போனான்.
ஆ பெருசா கிழிச்சுட்ட சுமாரு. அன்னைக்கே இன்னொரு புல்லட் லோடு பண்ணியிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல, அவன் அப்பயே செத்துருப்பான்.
சரியா நாளைக்கு நாலரை மணிக்கு அதே கோயில்ல நந்தன் வர்மாவை நான் தீர்த்துடுறேன். இந்த வாட்டி அவரை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
நிறுத்து. இந்த விஷயத்துல நான் ஒரு பெரிய ஆயுதம் கண்டுபிடிச்சிருக்கேன். அது அந்த கடவுள் செஞ்ச ஆயுதம், ஈடு இணை இல்லாத ஆயுதம். அது என்ன, எங்கிருந்து வந்துச்சு, அது எப்படி வேலை செய்ய போகுதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாத விஷயம்.
அவளை தண்டிச்சாச்சு, என்ன ஏன் அண்டர் கிரவுண்ட்ல வச்சீங்க?
நான் சொல்ற வரைக்கும் நீ தலைமறைவாக இருக்கணும். காரணத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னதை செய், புரிஞ்சுதா?
சே சே.
உங்க அப்பாவுக்கு நான் கொடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சு போனாலும் அவர் உன்னை பத்தி கவலைப்படாம சரண்டர் ஆகாம இருக்காருன்னா நீ போனாலும் அவருக்கு பதவிதான் முக்கியம் போல இருக்கு.
வாராஜி, நந்தன் வர்மா கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லுவோம்.
ஏய் ஏய், நான் செய்யற வேலையெல்லாம் சக்சஸ் ஆகாம நின்னு போச்சுன்னா அதுக்கு பின்னால ஏதோ ஒரு பராசக்தியினுடைய மகிமை இருக்குன்னு அப்பவே நினைச்சேன். பாரு, நீ ஆடுற நாடகம்லாம் எனக்கு தெரியாது நினைச்சியா? நான் சாணக்கியனும் இல்ல, ஹிட்லரும் இல்ல, அரசியல் ரவுடி பொறுக்கி. உன் நாடகத்தினுடைய கடைசி சீனை என் நாடகத்தினுடைய முதல் சீனை நடத்தி காட்டுறேன் பாரு. டேய்,
சார், நீங்க சொன்னபடி இவ ஜெயில இருந்து தப்பிச்சிட்ட மாதிரி கிரியேட் பண்ண லாக்கப்ப பிரேக் பண்ணி ஒரு இன்ஸ்பெக்டரையும் ரெண்டு கான்ஸ்டபிளையும் ஷூட் பண்ணி கொண்டாந்துருக்கேன். இந்த நியூஸ் ஈவினிங் பேப்பர்ல வருது.
இவன் நமக்கு விரோதி. நமக்கு என்ன பிரயோஜனம்னு இவளை வெளியே கொண்டு வந்தீங்க?
அட பைத்தியக்காரா, நீ நினைக்கிற மாதிரி இவ சிபிஐ ஆபீசர் விஜயா இல்ல, இன்ஸ்பெக்டர் அசோக்கோட மனைவி சாந்தி அம்மா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய கதை பண்ணாங்க. இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டி உள்ள போயிட்டா, அவ உருவத்துல இருக்கிற இந்த விஜயா வெளியே வந்துட்டா. நீங்க ரெண்டு பேரும் கூந்தல் அலங்காரத்தை மாத்திக்கிட்டு என் காதுல பூசிட்டு என்ன ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா?
யார் என்ன கதை பண்ணாலும், யார் என்ன சதி பண்ணாலும் கடைசி வெற்றி எனக்கு தான். Mind it, last moment is mine.
பாருங்கடி, உங்க ரெண்டு பேரையும் சுட்டு சாகடிக்க முடியும் ஒரு நொடியில. ஆனா ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதுக்காக நீங்க ரெண்டு மணி நேரம் உயிரோட இருந்தே ஆகணும். டேய், இவளை இழுத்துட்டு போங்கடா. பாரு சிபிஐ விஜயா, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல அந்த தலைவரை கொல்ல போறோம். நாங்க கொல்ல போறது இல்ல, உன் கையால கொல்ல வைக்க போறோம். நீ கொலைகாரியாக போற.
என் உயிர் போனாலும் நான் அப்படி செய்ய மாட்டேன்.
செய்ய வைக்கிறேன். கடவுள் கொடுத்த உருவ ஒற்றுமை வச்சு என்னை ஏமாத்துனீங்க, அதே உருவ ஒற்றுமையை வச்சு உங்களுக்கு சாவமணி அடிக்கிறேன். உன்ன மாதிரி அவளை தயார் செஞ்சு அதை நீதான் எல்லாரையும் நம்ப வச்சு, அவ கையாலே இந்த அரசியல் கொலையை செய்ய வச்சு அதை நீதான் செஞ்சேன்னு எல்லாரையும் நம்ப வைக்கிறேன்.